ஓம் நற்பவி. அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வீடியோ பதிவுகளை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் பேர் வந்து இப்போ kandhan Vazhi அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான எளிய பதிகங்களும் மந்திரங்களும் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் முருகனோட அருளை, இறை சக்தியோட அருளையும் கண்டிப்பாக பெறுங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பிரபஞ்சத்திடம் திரும்ப திரும்ப நன்றி சொல்ல கேட்டதும் உடனே அள்ளி அள்ளி கொடுக்கும். எஸ், நம்ம திரும்ப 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 நன்றி சொல்ல நமக்கு எந்த ஒரு காரியம் நடக்கணுமோ அது நடந்துட்டதா நினச்சி நன்றி சொல்லணும். ஏற்கனவே நமக்கு கிடைச்சதுக்கும் நம்ம நன்றி சொல்லும்போது நம்மளுடைய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். பிரபஞ்சம் நம்மளுடைய நியாயமான ஆசையை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தரும். இப்போ நான் இன்றைக்கி 3 ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் தான் சொல்ல போகிறேன். அதை திரும்ப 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 நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. நீங்களாவும் மேக் பண்ணி சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை பாசிட்டிவாக, அதை வந்து நெகட்டிவாக கேட்காதீங்க. பாசிட்டிவாக அது கிடைச்ச மாதிரி நினச்சி நன்றி சொல்லும்போது அது கண்டிப்பாக நடக்கும். எத்தனை முறை வேணாலும் நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த இமோஷனை ஃபீல் பண்ணி சந்தோஷமாக நன்றியோடு சொல்லும்போது கண்டிப்பாக கிடைக்கும். நான் பிரபஞ்சத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டவள். நான் பிரபஞ்சத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டவள். எல்லா சூழ்நிலையிலும் என்னை கைவிடாமல் காக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னை சகல செல்வ யோகத்தோடு வாழ வைக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் பிரபஞ்சத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டவள். எல்லா சூழ்நிலையிலும் என்னை கைவிடாமல் காக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னை சகல செல்வ யோகத்தோடு வாழ வைக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் பிரபஞ்சத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டவள். எல்லா சூழ்நிலையிலும் என்னை கைவிடாமல் காக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னை சகல செல்வ யோகத்தோடு வாழ வைக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் பிரபஞ்சத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டவள். எல்லா சூழ்நிலையிலும் என்னை கைவிடாமல் காக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னை சகல செல்வ யோகத்தோடு வாழ வைக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் பிரபஞ்சத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டவள். என்னை சகல செல்வ யோகத்தோடு வாழ வைக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எல்லா சூழ்நிலையிலும் என்னை கைவிடாமல் காக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. இதை திரும்ப திரும்ப எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லிக்கிட்டே இருங்க. பிரபஞ்சம் கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலை கேட்கும். நம்ம கேட்க கேட்க நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் thank you universe அப்படின்னு டைப் பண்ணுங்கள். Thank you universe.